பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்கும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உள்ளது என்று உச்சநீதிமன்றத்தின் 7 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு தீர்ப்பளித்துள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் அருந்ததியர் சமுதாயத்திற்கு 3% உள் ஒதுக்கீடு உறுதியாகியுள்ளது. ஆந்திர மாநிலத்தில் பிற்படுத்தப்பட்டோர் SC, ST உள்ளிட்ட பிரிவினருக்கான இடஒதுக்கீடு தொடர்பாக 5 நீதிபதிகள் அமர்வு அளித்த தீர்ப்பை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் 7 நீதிபதிகளை கொண்ட உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு முக்கியமான தீர்ப்பை அளித்துள்ளது. அதில் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு வழங்க மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளதாக 6 நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். ஒரு நீதிபதி மட்டும் எதிர்ப்பாக தீர்ப்பளித்துள்ளார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் SC, ST பிரிவினரில் ஒரு சிலர் மட்டுமே இடஒதுக்கீட்டின் பலன்களை அனுபவிக்கிறார்கள் என்றால் அதில் மாநில அரசுகள் தலையிட முடியும் என்று 6 நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி நிறுவன சேர்க்கையில் இடஒதுக்கீடு வழங்குவதற்காக மாநில சட்டப்பேரவைகள் பட்டியலிடப்பட்ட சாதியினருக்கு உள் ஒதுக்கீடு வழங்க முடியாது என்று ஏற்கனவே தீர்ப்பளிக்கப்பட்டிருந்த நிலையில் மாநில அரசுகளுக்கு உள் ஒதுக்கீட்டிற்கு அதிகாரம் உண்டு என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். இட ஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் குறித்த அனுபவ தரவுகளை சேகரிப்பதன் மூலம் மாநில அரசுகளால் உள் ஒதுக்கீட்டை செய்ய முடியும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர்.
வந்து அவங்களுடைய பின்தங்கிய நிலையை வந்து கருத்தில் கொண்டு அந்த அந்த ஸ்டேட் ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட் வந்து என்ன செய்யலாம்னா அவங்களுடைய டேட்டாஸ் கலெக்ட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட இடஒதுக்கீடு தரலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது sub classification or sub categorisations kind of ப்ரிஃபரன்ஷியலாக என்ன ரிசர்வேஷன் கொடுக்கலாம்ன்றது எந்த ஒரு பாரும் கிடையாது ஸ்டேட்டுக்குன்றது தான் என்னுடைய ஜட்ஜ்மெண்ட்டும் சாராம்சம். அது ரெஸ்பெக்டிவ் ஸ்டேட் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் டேட்டா is மேண்டேட்டரின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா என்ன கேப் கொடுக்கணும்? அதாவது இன்னர் ரிசர்வேஷன்ல எதுவும் இந்த வரம்பு தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா?
அது எதுவுமே அதை பத்தி சொல்லலைங்க. ஆனால் டேட்டா மட்டும் வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லிக்கிறாங்க. டேட்டா வச்சுக்கிட்டு தான் நீங்கள் அந்த கணக்கில் எடுக்கணும், அவங்களுடைய அண்டர் ரெப்ரசன்டேஷன் டேட்டா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.